Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம NIFTY மிட் கேப் தான் பார்த்துட்டு வரோம். அதில் வந்து ADANI Wilmar இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கனாக்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அந்த கேட்டகரிக்குள்ளே தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தும் கம்மியாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, மொமெண்டமும் வந்து பார்த்தோம்னா நியூட்ரலில் இருக்குது. அதே சமயத்தில் இவங்க வந்து அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் 374ன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ 344இல் இருக்குது. பிஇ ஜோனை பார்த்தோம்னாக்க செல் ஜோனுக்குள்ளே தான் வந்திருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸை நம்ம கீ மெட்ரிக்ஸை பார்ப்போம். இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 1.1 இருக்குது, கரண்ட் ரேஷியோ 1.2 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு அடிக்குவேட் ஸ்டேபிலிட்டியை மெயின்டைன் பண்ணுது. ROCE 11.3 இருக்குது, ROE 1.8 இருக்குது. ROCE 11 இருக்கிறதுங்கிறது நல்ல பொசிஷன் தான் ஒரு. ஆனால் ROE 1.8ங்கிறது அது ஒரு இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்தால் தான் நல்லாயிருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். டெப்ட்டு வந்து டெப்ட் டு ஈக்விட்டி 0.3 இருக்குது. ஸோ இப்போ வித்தின் the theoretical limit இருக்கிறதுனால ஓகே. ஸோ இப்போ இது வந்து பெரிய ஸ்ட்ராங்கான கம்பெனி அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. நான் நினைக்கிறது என்னுடைய கணிப்பு சரியாக இருந்ததுன்னா இது இப்போ இன்னும் கார்ப்பரேட் பேரண்டிங்குள்ளே தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது இன்னும் இண்டிஜீனியஸாக இதோட ப்ராஃபிட்டெல்லாம் எடுக்கிற அளவுக்கு இதுக்கு சக்தி வந்திருக்குமான்னு தெரியல. ஏன்னா ஆசீர்வாதத்துக்கே அவ்வளோ ITC வந்து ரொம்ப வருஷம் போராடினாங்க. அதுக்கப்புறம் தான் ஆசீர்வாதம் இப்போ வந்து ஓரளவுக்கு பிராண்டு சஸ்டெயின் ஆகிட்டுருக்கு. இப்போ ADANI Wilmar வந்து பிராண்டு சஸ்டெயின் ஆகிறதுக்கு இவங்க என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க, மார்க்கெட்டிங் ஸ்டெப்ஸ் இதெல்லாம் நிறைய எடுக்கணும். எப்படி எடுத்திருக்கிறாங்கன்னு தெரியல. ஃபோர்ச்சூன் ஆயில் அதோட ஆடு வருது, இன்னும் மிச்சதெல்லாம் எனக்கு தெரியல. அதனால இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் CONSUMER ப்ராடக்ட்டு, CONSUMER இது வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. அதனால வந்து இவங்க வந்து அந்த CONSUMER மார்க்கெட்டிங்கில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இவங்க பிக்கப் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து பிஇ வந்து 302 இருக்குது. அதுக்குள்ளேயும் பார்த்தோம்னா இதோட ரெவென்யூக்கு மேலே பிஇ வந்து போயிட்டுருக்கு, இபிஎஸ்க்கு மேலே ப்ரைஸ் போய்கிட்டு இருக்கு. ப்ரைஸ் டு புக் வந்து 5.4 இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாமே கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் எஸ்டிமேஷன்ஸ் வந்து 6.6 இருக்குது. அதே சமயத்தில் வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா 27% வந்து சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னா அதுவே 1.1 1.4 கிட்டக்க போயிடும். அப்போ 8 கிட்டக்க வந்தாலும் வரும், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்தால் என்ன ப்ரைஸுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இவங்க வந்து அனாலிசிஸ்ட் கன்சன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் அனாலிசிஸ்ட் என்ன சொல்கிறாங்கனாக்க, மொத்தம் வந்து 6 அனாலிசிஸ் போட்டிருக்கிறாங்களா, 6ஓ 4ஓ போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து 2 பேர் ஒருத்தர் செல்லு, ஒருத்தர் ஹோல்டு, 2 பேர் பை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், 4க்கு அப்படி கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் மைனஸில் தான் போயிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் -56 தான் போயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு ஹெல்த்தியான சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஈவன் போன வருஷத்தை காட்டிலும் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் இன்கம் வந்து குறையத்தான் செஞ்சுருக்கே தவிர்த்து கூடலை. ஸோ இப்போ இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஆர்கனைசேஷன், ஹெல்த்தியான ஒரு கேஷ் ஃப்ளோ அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனுவல் ரிசல்ட்லேயும் பார்த்தோம்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து 74% வந்து இயர் ஆன் இயர் மைனஸில் போயிருக்கு. ரெவென்யூவும் நெகட்டிவ்ல தான் போயிருக்கு. 11% ரெவென்யூவும் நெகட்டிவ்ல தான் போயிருக்கு. ஸோ இப்போ ரெவென்யூ எடுக்கிறாங்க. ஆனால் 58,000 கோடி 50,000 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் நடக்குது. அது ஒன்று இருக்குது. இவங்க எக்ஸ்போர்ட் அப்போ நிறைய பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ நம்ம பார்ப்போம். புக் வேல்யூ 64 இருக்குது. அடுத்த வந்து டிடிஎம் புக் வேல்யூன்னு பார்த்தோம்னா 252 இருக்குது. இப்போ ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போமே, இவங்களுக்கு என்ன தான் வருது? இடபிள் ஆயிலிருந்து தான் 10,000 கோடி ரூபாய்க்கு இவனுக்கு பிஸ்னஸ் வருது. இண்டஸ்ட்ரி எசென்ஷியல்ஸுக்கு வந்து 1,700 கோடி வருது. ஃபுட் அண்டு FMCGயில் வந்து 1,300 கோடி வருது. ஸோ இப்போ ஈடபிள் ஆயிலுங்கிற ஒரு விஷயத்தை மாத்திரமே ஃபோர்ச்சியூன் மாத்திரம்தான் ஹெவியாக இருக்குது. 50,000த்தில் வந்து ஃபோர்ச்சியூன் மாத்திரம்தான் ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் 50,000ம்னு போட்டு விட்டுட்டு இதில் என்ன 10,000 தான் காட்டுது. சரி, என்னமோ பண்ணு. ஓ, இது குவார்டர்லியில் வருதா? ஆனுவலைஸ்டு பார்ப்போம். ஆனுவலைஸ்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இடபிள் ஆயிலில் 38,000 கோடி வந்து அதில் எதில் இடபிள் ஆயிலில் மாத்திரமே வருது. அதாவது 50,000த்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30, 30 இல்லை, 70%, கிட்டத்தட்ட ஒரு 70% வந்து பார்த்தோம்னாக்க நெருக்கி இடபிள் ஆயில் பிஸ்னஸில் மாத்திரம்தான் இவங்களுக்கு வருது. மிச்சதிலெல்லாம் 30%, பாக்கி ரெண்டுத்தையும் இது ஷேர் பண்ணிக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. அவங்க வந்து ஒன்றை மாத்திரமே தான் நம்பி இவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குவார்டர்லியோட ரிசல்ட் நம்ம பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் மார்ச்சோட இயர் ஆன் இயரில் பார்த்தோம் அப்படின்னாக்க பாசிட்டிவாக வந்திருக்கு. ஒரு 67% ப்ராஃபிட் ஆகுது. இது நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயரில் மார்ச் டு ப்ரீவியஸ் மார்ச், இந்த மார்ச்சும் போன மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது 67% இருக்குது. அதே மாதிரி ரெவென்யூ வந்து இந்த மார்ச்சையும் போன மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது மைனஸில் போயிருக்கு, -4%ல் போயிருக்கு. ஸோ இப்போ இப்படி இருக்குது. இவங்க இபிஎஸ் வந்து மைனஸ்லலாம் இபிஎஸ் போயிருக்கு, இபிஎஸ் மைனஸ்லலாம் ரெண்டு போயிருக்கு. அது எப்போ போயிருக்குன்னாக்க ஜூன் குவார்ட்டரும் செப்டம்பர் குவார்ட்டரும், அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸுக்கு போயிருக்கு. இது வந்து இதை ப்ரிடிக்டே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு இபிஎஸ்ஸாக இருக்குது.
ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குது இங்கே? இவங்க வந்து பிளெஜஸில் இருக்க இல்லை ப்ரொமோட்டர் SHARES, லாக்டு ப்ரொமோட்டர் SHARES இல் 22 இருக்குது, ஹோல்டிங் வந்து 87 இருக்குது. ஓகே, இப்போ எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, எஃப்ஐஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 0.66லேருந்து 0.66லேருந்து 0.77, அதாவது 0.1 இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எங்கேனாக்கா 0.0 தான் வச்சுருக்கிறான் அவன். ரொம்ப நெக்லிஜிபிள் பர்சன்டேஜ் தான் டிஐஎஸ் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்குறாங்க. எஃப்ஐஎஸ் மாத்திரம் தான் ஏதோ கொஞ்சம் அட்லீஸ்ட் வந்து ஒரு 10 இதுக்கு வந்து 0.16%, 7% அதை வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த டீட்டெயிலை எடுத்து நம்ம உள்ள தூக்கி போட்டோம். நமக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னால் 94 வருது. ஃபேர் ப்ரைஸ் இன்டூ 94ன்னு போட்டால் 94 வருது. இந்த 94க்கு தான் நம்ம பண்ண முடியும். ஏன்னா 252க்கான ஆப்ஷன் நமக்கு இருந்தால் கூட நம்ம அதை எடுக்க முடியாது. இருந்தாலும் நம்ம அதுக்கும் வேணால் சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு 82 இன்ட்டு 1.5 போட்டோம்னா 123. ஸோ இப்போ 123க்குன்னு போட்டோம்னா என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். 123ன்னு போட்டால் இவன் வந்து 316லேருந்து இருக்குது. இப்போ இவன் கரண்ட் ஸ்கோர் என்ன வருது? 344. ஸோ இப்போ 316 தான் மேக்ஸிமம் ஸ்கோருக்காகவே சான்சஸ் இருக்கும். 157க்கு மினிமம் ஸ்கோருக்காக சான்சஸ் இருக்கும். அதே சமயத்தில் நான் இதை இன்னும் மார்க் பண்ணலை, இதை நாம் மார்க் பண்ணுவோம். 316லேருந்து 150, 150லாம் கீழே ஓடியாந்துரும். மேலே மாத்திரம் இருக்கிறத மாத்திரம் நம்ம 316ன்னு போடுவோம். இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் 220, 232லேருந்து 164ங்கிறது நம்ம ஆல்ரெடி போன 94க்கே மார்க் பண்ண ஃபிகர் தான். அப்போ இவன் வந்து 140 இல்லாட்டி 130 வரைக்கும் சான்சஸ் இருக்குது லோக்கு அப்படிங்கிறத நம்மளால் இங்கே புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் நம்ம எடுக்க முடியுது. இதில் 316 மாத்திரம் நான் மார்க் பண்ணல, 316 நான் மார்க் பண்ணிடுறேன். 316 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் பாருங்கள். கீழே அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறான். 316 இப்போ வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 128 இல்லாட்டி 130, 128 டு 140 இந்த ரேஞ்சு வரைக்கும் இது இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல இது வந்து ஸ்டெப்பப் ஆகலாம். அதுக்குள்ளேயும் பிஸ்னஸ் இது புக் வேல்யூ இபிஎஸ் எல்லாம் வந்து தயாராகணும். ஸோ இப்போ வந்து அதிகபட்சமாக 316 தான் இதுக்கு வந்து நம்மளால் இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் அண்ட் புக் வேல்யூவில் கொடுக்க முடியுது. நம்ம எடுத்திருக்கக்கூடியதே வந்து டிடிஎம் புக் வேல்யூ தான் 316ன்னு எடுத்திருக்கிறோம்.
இந்த ஒரிஜினல் புக் வேல்யூன்னு எடுத்தோம்னா 202 தான் வரும், 203 வருது, 203 தான் வருது. ஸோ இப்போ இது வந்து டிடிஎம் புக் வேல்யூக்கு தான் எடுத்திருக்கோம், இதுவும் டிடிஎம் புக் வேல்யூக்கு தான் எடுத்திருக்கிறோம். இந்த 175க்கு கீழே தான் நம்ம வந்து இந்த சைடு இருக்கக்கூடிய கரண்ட் புக் வேல்யூக்குள்ளே எடுத்திருக்கிறோம். அதனால இது இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு ரீசெட் ஆகணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப நாள் சைடு வேஸ்லேயே போயிட்டு இந்த புக் வேல்யூ இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே எந்திரிக்கணும். இது ரெண்டுத்துக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்கும். நம்ம வந்து இது அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும், இது ஏறுது இறங்குதுன்னா இபிஎஸும் புக் வேல்யூவும் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதலாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.